வேலைக்கு வந்திருக்கீங்க இன்னும் கொஞ்ச நேரத்துல இன்டர்வியூ நடக்க அதுக்கு முன்னாடி உங்க எல்லாம் கரெக்ட் கரெக்ட் பண்ணிக்கங்க எல்லாரும் பண்ணிக்கிட்டீங்களா வருகிறார்

ரெக்கமெண்டேஷன்னா மூஞ்சி அப்படியே தரையில வச்சு தேய்ச்சி தேய்ன்னு தேய்ச்சி கொடுவேன் ஆமா தேய் கிடப்பு நீ மில்லு நான் சூப்பர்வைசர் யாருக்கு என்ன வேலை கொடுக்குறன்னு எனக்கு தான் தெரியும் இந்த தேஞ்சதுக்கு என்ன வேலை கொடுக்குறது அவங்களுக்கு தகுந்த வேலை ஏதாச்சும் இருக்கல ஏதாவது செஞ்சிட்டு இதுக்கு தகுந்த தான் பார் உள்ள போய் இவனுக்கு சொல்லு அவர் பேசிட்டு நீங்க போங்க வேலை போட்டு நீங்க போங்க நீங்க நாங்க ரோட்ல பிஞ்சு போடா மாப்ள இதெல்லாம் பார்க்க சொல்லுட்டீங்க அண்ணா அவ ஏன் பொண்டె வைக்கப் போற வரல வெக்கத்து தூக்கி கொஞ்ச நேர இந்த ஐட்ட இந்த என்ன என்ன நீங்க போறீங்க பொண்ணு எப்படம்பு ரோம் அவ இடுப்புறமா பாரதேசூப் மாதிரி அவளை நீ பார்க்கணுமே பார்க்கணுமே பாக்கணுமே

எறடுண்டா ஹ எறிடா டேய் தூர ஏறி நீங்க வாங்க மாப்ள நமக்கு இருக்குற மரியாதை கவனிச்சிங்களா வாங்க வாங்க டேய் மறுபடியும் ஓதப்படுவே நீங்க வாங்க மாப்ள ஹ

சரியவ சரியில்லை போர்வ சரியில்லை மாப்பிள்ளை இதுவரைக்கு எந்த குறை இல்லாமல் வளர்ந்துட்டும் ஒரே ஒரு குறை பொம்பளை கண்டா கிலோமீட்டர் கணக்கில் ஓடுறான் அந்த கூச்சத்தை போக்க வேண்டியது பொறுப்பு உங்க கிட்ட ஒப்படைக்கிறேன்

நீங்க கேட்ட கேள்வி கரெக்டான கேள்வி அண்ணா நீங்க கணக்குல மாட்டிக்கிட்டீங்க ஆமா நீ கால்குலேட்டர் உன் பேர் அவரு சார் தயவு செஞ்சு உங்க ரெண்டு கண்ணை மூடிங்க இப்போ ஒரு கண்ணை மட்டும் ஓபன் பண்ணுங்க சார் இது என்னங்க சார் இது செருப்பு நான் என்ன பருப்பு நான் சொன்னேன் இது எத்தனை செருப்புங்க சார் செருப்பு இப்போ ரெண்டு கண்ணை தரங்க சார் இப்போ இது எத்தனை செருப்புங்க சார் ஒரு செருப்பு அது எப்படிங்க சார் நீங்க ஒரு கண்ணால பாக்கும்போது ஒரு செருப்பு தெரிஞ்சது

உன் கன்னத்துல இருந்து வந்துதான் இந்த மாதிரி கேற கேள்வி எல்லாம் கேட்டால் உன்னை அடித்தா கொண்டு விடுவேன் நீங்க அடித்தே கொண்டு தெரிஞ்சதா ரெண்டு லட்சத்துக்கு இன்சூரன்ஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன் இப்போ என் உயிரோட மதிப்பு டூ லேக்ஸ் டூ லேக்ஸ் ஸ்டார்ட் கம் ஏ ராசா இப்போ நீ சொன்ன ஏன் டூ லேக்ஸ் அதை நீ செத்ததுக்கு அப்புறம் தான் இன்சூரன்ஸ்ல இருந்து கொடுப்பாங்க அதை நீ அனுபவிக்க முடியாது என்னென்ன நீங்க

நீ செத்து போற மாதிரி நடி ஊர் ஜனங்களையும் இன்சூரன்ஸ் ஆபீஸர்களையும் উল্টা பண்ணி நான் கைக்குள்ள போட்டு அமிக்கறேன் நீ அமிக்குறியா ஆனா என்ன பவுச்சுவாங்கல உடைக்கிட்டோ எனக்கு என்ன என்னதே பத்து நிமிஷம் தம் கட்டி உள்ள படுத்துக்கடா நான் அவங்களை எல்லாம் வெளிய துரத்திட்டு உடனே நான் தோண்டி எடுத்துக்கிறேன் நல்ல ஐடியா கை விடுங்கடா அண்ணே ஹ இது ஏ புயプロジェクト 10 நிமிஷத்துல தோண்டி எடுத்துருவீங்கல்ல பத்து 10 நிமிஷம் ஆகலாம் இருபது நிமிஷம் ஆகலாம் ஆ இது என்ன நீங்க என்ன நொண்டுంది

யாரப்பா ஒண்ணு புதைக்க விடுங்க இல்ல விடுங்கடா இன்சூரன்ஸ் ரெண்டு லட்சம் பணம் வந்துருச்சு வாங்க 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 நான் உங்களை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன் நீங்க எல் ஐசி ல இருந்த அந்த ரெண்டு லட்சம் பணம் கொண்டு வந்திருக்கீங்களா சார் செத்து போன பழனிக்கு நான் தான் சார் காடி அந்த ரெண்டு லட்சத்தை என் கையிலேயே கொடுத்துருங்களுக்கு சந்தேகம் இருக்குங்க சந்தேகம் இருந்தா செத்து போற பதனவே செக்அப் பண்ணி பாருங்க அப்படி அறுத்து கொடுத்துருவீங்க நீங்க அறுக்க ஆரம்பிங்க நான் ஒன்னு கூட்டு வந்துடுறேன்